ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் மற்றும் நற்செய்தி வாசகத்திலே பார்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து போ என்றால் அந்த மலையானது அங்கிருந்து நகர்ந்து செல்லும் என்று சீடர்களுக்கு விசுவாசத்தை பற்றி, நம்பிக்கையை பற்றி போதிப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே கற்பாறையானது மக்களுக்கு அடைக்கலமாகவும் கேடயமாகவும் அமர்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய இரண்டு வாசகத்தின் வழியாக நமக்கு என்ன சொல்ல வருகின்றார் என்று பார்க்கின்ற போது, இந்த பாறை அல்லது மலை, இந்த கல்லை ஒப்பிட்டு நீங்கள் எவ்வாறு அந்த பாறை கல் மலையானது மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கின்றதோ அதுபோன்று உங்களுடைய விசுவாசமானது, உங்களுடைய செயலானது, உங்களுடைய நம்பிக்கையானது இருக்க வேண்டும் என்று நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார், ஆசைப்படுகின்றார். பிரியமானவர்களே, கடவுள் மீது மட்டுமல்ல, நாம் செய்கின்ற காரியங்களிலும் முயற்சிகளிலும் நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் மலை போன்ற பிரச்சனைகள் கூட மாயமாகும் என்று ஒரு சிறிய எடுத்துக்காட்டை உங்களோடு சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன். சீனாவிலே ஒரு குக்கிராமமானது தண்ணீர் இல்லாமல் மிகவும் கடி கஷ்டப்படுகின்றது. அவ்வாறாக இருக்கையிலே அந்த கிராமத்துக்கு அருகாமலே ஒரு பெரிய மலையானது இருக்கின்ற அந்த மலையின் மறுபுறத்தில் ஒரு நதியானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கிராமமானது அந்த தண்ணீர் எடுத்து வருவதற்கு போதுமான பாதை கிடையாது. ஆகவே அந்த கிராமத்தில் இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் சார்ந்த அப்பா இரண்டு மகன்கள் அந்த மலையை குடைய ஆரம்பிக்கின்றார்கள். மலையை குடைந்து நம்முடைய கிராமத்திற்கு அந்த நதி நீரை கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கொட்டி திரிகின்றார்கள். இவ்வாறாக அந்த அப்பா மற்றும் இரண்டு நபர்களும் தன்னுடைய இரண்டு மகனோடு சென்று ஒவ்வொரு நாளும் மலையை குடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கிராமமே இந்த மூன்று நபர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றார்கள். அந்த பெரியவரும் வயதாகி இறந்து விட்டார். அதன் பிறகு அவங்க இரண்டு மகன்களும் அந்த கடின உழைப்போடு அந்த மலையை குடைகின்றார்கள். இறுதியாக அந்த நதியை அடைகின்றார்கள். அந்த கிராமமே அந்த தண்ணீரால் வளம் பெறுகின்றது. பிரியமானவர்களே, இந்த சிறிய நிகழ்ச்சி எதை குறிப்பிடுகின்றது என்று பார்க்கின்ற போது, அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கை, விசுவாசத்தை குறிக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர்கள் கொண்டிருந்த அவர்கள் மீது கொண்டிருந்த அந்த முயற்சி. நாம் நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தால் போதாது, மாறாக நம்பிக்கையோடு சேர்ந்த முயற்சி, விடாமுயற்சி இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்கின்றார். அதை தான் இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்றோம். இயேசு தன் தந்தை மீது கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையினால்தான் நோய்களை குணமாக்கினார், பேய்களை ஓட்டினார், புயலை அடக்கினார், அப்பங்களை பலுக செய்தார். இவ்வாறெல்லாம் செய்த பிறகும் சீடர்கள் அதை தங்களுடைய கண்களால் உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். அந்த அப்பத்தை பலுக பெருகும் போதெல்லாம் அவர்கள் வயிறார உண்டார்கள். ஆனால் இன்னும் அவர்களுடைய விசுவாசமானது ஒரு மங்கிய விசுவாசமாகவே இருக்கின்றது. பிரியமானவர்களே, அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களுடைய விசுவாசம்தான் காரணம். நீங்கள் இன்னும் ஆழமான விசுவாசம் உங்களிலும் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலும் நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை திடப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்று மிகவும் ஆழமாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது அளவில்லாத நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபிக்கின்ற போது நம்முடைய முயற்சியும் நிச்சயம் ஒரு நாள் கைகூடி வரும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய கன்னி மரியாள் பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமென்.